தடிமனான வார்த்தை, கொஞ்சம் அதிகாரமான வார்த்தை விட்டுட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உங்கள் தாயாருக்கும் உங்களுக்குமே மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள், எதிர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. அந்த ஆள் உங்கள் எதிரிலேயே சைக்கிளில் போயிட்டு வந்துட்டு இருப்பான், ஆனால் உங்களுக்கு பணம் தரமாட்டான். அப்படிப்பட்ட சூழ்நிலை. உங்களுடைய தம்பி தங்கைகளின் எண்ணங்கள் வக்ர எண்ணங்களாக இருக்கும், தவறான எண்ணங்களாக இருக்கும். அதற்கு உங்கள் அப்பா உடந்தையாக இருப்பார். அதனால் கொஞ்சம் அவங்கக்கிட்ட விலகி இருக்கிறது நல்லது. சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அவசரப்பட்டு கணவன் மனைவி உறவில் தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான Tamil Talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயமா மாய மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த ஐந்து இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலாம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே, அது பதினஞ்சாம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் பதினஞ்சு பதினாலாம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். November fourteenth two thousand twenty four ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம் கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பயிற்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். தனுசு ராசி. அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி வக்கரகதியில் வராரு. இரண்டாம் இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனையை கொண்டு உண்டு பண்ணுவார். அதாவது குடும்பத்தில் வார்த்தைகளால் பிரச்சனைகள் உருவாகும். நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க. கொஞ்சம் தடிமனான வார்த்தை, கொஞ்சம் அதிகாரமான வார்த்தை விட்டுட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உங்கள் தாயாருக்கும் உங்களுக்குமே மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அலைச்சல் ஜாஸ்தியாகும். அதனால் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் குறையக்கூடிய நேரம். ஆனால் வருமானத்தில் பெருசாக வருமானம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறது, செலவு குறையிறதுனால நம்ம பரவாயில்ல காப்பாற்றிக்கலான்னு இருப்போம். ஆனால் வருமானமே குறைஞ்சா என்ன பண்ணுறதுங்கும்போது கொஞ்சம் நீங்கள் அதிகமாக வேலை செய்ய தோணும், அதிகமாக பிஸ்னஸ் பண்ணணும், அதிகமான புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க. அவசரப்பட்டு இப்போ பண்ணாதீங்க, கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா மூன்றாம் இடத்துல தான் இருக்கார் சனி. மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படும், பணமே வராதுன்னு சொல்லலாம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆனால் இவர் மூன்றாம் இடத்திலே வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள், எதிர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. கொஞ்சம் கவனமாக பண விஷயத்தை டீல் பண்ணுறது நல்லது. யாருக்கிட்டையாவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணத்தை இந்த வக்கரகதி காலத்தில் திருப்பி கேட்டாலும் கிடைக்காது.
அடித்து கேட்டால் கூட சொல்லாதன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அடித்து கேட்டால் கூட பணம் வராது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுத்துட்டீங்கன்னா நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் அதை கேட்கவே முடியும். அது வரைக்கும் அந்த ஆள் உங்கள் எதிரிலேயே சைக்கிளில் போயிட்டு வந்துன்னு இருப்பான். ஆனால் உங்களுக்கு பணம் தரமாட்டான். அப்படிப்பட்ட சூழ்நிலை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி இருக்காரு. அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை வழியில் சில குதர்க்க எண்ணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை சில தேவையற்ற பேச்சுக்களை பேசுவார். உங்களுக்கும் தந்தைக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இளைய சகோதரர்களுக்கும் மன வருத்தங்கள் ஏற்படும். அப்பாவும் தம்பியும் ஒரு செட்டு, நான் தனியாக நிற்கிறேன், எனக்கு சப்போர்ட்டே இல்லை சார்ங்கன்னா அவங்க அப்படி தான் நிற்பாங்க. ஏன்னா சனி வந்து மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். உங்களுடைய தம்பி தங்கைகளின் எண்ணங்கள் வக்கர எண்ணங்களாக இருக்கும், தவறான எண்ணங்களாக இருக்கும். அதற்கு உங்கள் அப்பா உடந்தையாக இருப்பார். அதனால் கொஞ்சம் அவங்கக்கிட்ட விலகி இருக்கிறது நல்லது. பெற்றோர் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்லாமல் இருந்தாலும் அவர்களிடம் நெ சற்று நெருங்காமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் பூமியில் முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர அந்த பூமியை விற்றா எனக்கு, அந்த நிலத்தை விற்ற, அந்த ஃப்ளாட்டை விற்ற எனக்கு பணம் வருமானு கேட்டால் அது வரதில் தாமதம் ஏற்படும். விற்கிறதுக்கே நீங்கள் பிரயத்தனப்படணும். கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விற்க முடியும். அதாவது முன்னெல்லாம் வந்து இந்த வக்கரகதி காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டாலே போதும், ஒரு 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 பத்து பேர்த்துக்கிட்ட சொன்னாலே போதும், உடனே ஒரு நாலு ஃப்ளாட்டு விற்று போயிடும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவாளுக்கெல்லாம். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர்த்துக்கிட்ட சொன்னாலே ஒரு ஃப்ளாட் விற்கிறதே நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் முதலீடுகளில் தேக்க நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது தேவையற்ற மாற்றங்களாக இருக்கும், அலைச்சலை தரக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். சொந்த வீடு விஷயத்தில் உங்களுக்கு பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பூமி தொடர்பான விஷயம், ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம் விஷயத்தில் சற்று செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை நோக்கி சனி ப பயிற்சி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையில் இருக்கிறதுனால இந்த மூன்று விஷயங்கள், தனம், வருமானம், குடும்பம், வாக்கு, இந்த மூன்று விஷயங்களிலும் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுனால தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அவசரப்பட்டு கணவன் மனைவி உறவுல தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. இது உங்கள் கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லைங்க, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக நீங்கள் எந்த விஷயத்துலலாம் ஜாகிரதையாக இருக்கணும்னா எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது.
உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளில் சற்று தேக்க நிலை ஏற்படுற காரணத்தினால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டால் பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்வது. பிரத்யங்கரா தேவி சரபேஸ்வரர், இந்த சரபேஸ்வரர் பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்வதன் மூலமாக எதிரிகளின் தொல்லை அடங்கும். குடும்பத்தில் இருக்கிற எதிரிகளால் ஏற்படுகின்ற மனக்கசப்புகளும் குறைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக அமாவாசை தோறும் இந்த நாலு மாதத்தில் அமாவாசை வரும். அமாவாசை ஒவ்வொரு மாதமும் வரும்பொழுது அந்த அமாவாசையில் வரக்கூடிய அமாவாசையில் வந்து ஒரு நிகம்பல யாகம்னு பண்ணுவாங்க. வரமிளகாயெல்லாம் போட்டு யோகா யாகம் பண்ணுவாங்க, ஹோமம் பண்ணுவாங்க அந்த பிரத்யங்கரா தேவி கோயிலில். அந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கணும். அந்த ஹோமத்தில் என்ன விசேஷம்னா, எவ்வளவு மிளகா போட்டாலும், சிகப்பு மிளகா போட்டாலும் உங்களுக்கு அந்த காரம் ஏறாது. உங்கள் பேரில் திருஷ்டியோ செய்வனையோ இருந்ததுன்னா அப்போ தான் அந்த காரம் ஏறும். அது உங்களுக்கு கமரலை ஏற்படுத்தும். அந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் கையால் ஒரு ஒரு பத்து கிலோ மிளகாயாவது வாங்கி கொடுங்க, செலவானாலும் பரவாயில்ல. அப்படி செய்வதன் மூலமாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை காப்பதற்கு அந்த பிரத்யங்கரா தேவி பிரத்யட்சமாக முன்வருவாள். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.